60, 61, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9,
70.
70, 75, 75,
75 ரூபா. போடி அவனுக்கு எல்லாம்
72.
72, 72.
72 சேனல்லதா.
80 ரூபாய்.
ஏப்பா 22 செல்வம்.
கேள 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 50, 55, 60.
எழுதுறேன்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 70, 1, 2, 72 டிஎஸ்கே.
எழுதுறேன். எழுதுறேன். 72 டிஎஸ்கே. இப்ப 9 ரவிக்குமார்.
கேள கேள 50, 55, 60, 5, 65, 65, 65 சேப்பி.
65 சேப்பி. அடுத்து 38 கனி.
கேள கேள 40, 45, 50, 50, 50. அதான்.
50 ரூபா எம்எம்.
நல்லா பார்த்துட்டியா?
அடுத்து 58 வீர்கால 3 வையே.
கேள கேள 70, 75, 76, 77, 77, 77, 77, 3 வைப்பா. 77,
ஊருக்கு
பாத்துக்க.
60 ரூபா சார்.
77.
போகணும்ல ஏழை போட்டு வைக்கிறோம்.
கேளு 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 75, 75, 75, 75.
75 சேப்பி. அடுத்து 23 ஆனா மொக்க.
கேளு 30, 5, 6, 7, 8, 9, 40, 1, 2, 3, 4, 44.
44 எஸ்ஆர். எப்ப அந்த வீர்கால 3 வெயில ஒரு 22
போதும் தம்பி, ரெஸ்ட் எடுங்க.
சொல்றேன். அடுத்து 31 சந்தோஷ் ஒரே.
நாளைக்கு கொடுக்கணும், நாளை கழிச்சு 25 ரூபா.
கேளு கேளு 40, 40, 40.
நாளை கழிச்சு 25 26 தான் போகும்.
40, 35, 35.
50 ரூபாய்க்கு வேணான்றாங்க.
35 ராணி. எப்ப 4 தொத்தாண்டி.
2 ரூபா கேப் விட்டு கொடுங்கப்பா.
கேளு கேளு 10, 10, 10, 10. ராணி.
10 ரூபா ராணி.
யாருக்கு மாடுதான்?
அடுத்து இந்த வீர்கால 3 வயல ஒரு 52.
ஆ சரி.
அடுத்து 56 புண்ணாங்க 2 வையே.
கேளு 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 50 55 60 65 70 1 2 3 4 74 75 75 75 75
75 சேப்பு.
இன்னொன்னு சொல்றேன்.
60 ரூபாய்க்கு வாங்க.
அடுத்து நல்ல 23.
கடைக்கு வர்றது கூட
கேளு கேளு 20 5 20 கேளு 20 1 2 3 4 5 25 25
அச்சண்டி மூச்சு.
25 MM. அடுத்து பொன்னாங்க ஒரு 27.
அதுக்குன்னே ஒரு செல்லு வச்சிருக்கியா?
நாளைக்கு போட்டு வரேன் கூட, நாளைக்கு காலையில் போட்டு வரேன்.
கேளு கேளு 25 6 7 8 30 1 2 3 4 5 6 7 8 40 1 2 3 4
நேற்று கறிக்கடை எடுத்தேன், கறிக்கடை எடுத்தேன். அதை போட சொல்லிட்டேன் பாட்டு போட்டு. அந்த கால் டயத்தில் போட்டால் வீஸ் நல்லா போகுது. இப்போ நேரம் போகிறது சும்மா பேருக்கு தான் போகுது. 10, 15, 20 தான் போகுது.
46 எஸ்ஆர்.
காலையில் ஓட்டால் லட்சக்கணக்கு போயிடுது டக்குன்னு.
எப்ப அந்த பொன்னாங்க ரெண்டு வீல ஒரு
இது எடுத்து வச்சு நீ காலையில் ஆன் பண்ணணுமா?
ஆ காலைல ஓட்டுக்கலாம்.
52.
ஆ, அப்படி போடணும்.
சேப்பியா
நல்ல வீடியோலாம் காலைல ஓட்டால் நல்லா ஓடிடும். இந்த போட்டேன் எத்தனை லட்சம் போயிடுச்சு.
கேமா
அண்ணன் ஓட்டல.
கேளு கேளு 60 5 70 70 70.
60 ரூபா சொல்லு.
உனக்கு இருக்கிற வீரம்.
ஒரு காய்னே விற்கணும்ல. நேற்றுலாம் வந்தேன், நேற்று வந்தாலும் 110.
அந்த போடலாம் முடிஞ்சு போச்சு. அது தெரியாம எடுத்துருக்கீங்க பாய்சிய.
கேளு கேளு 65 65 65 65
என்ன மாமா,
65 சேப்பு.
நானும் ஆர்டர் எடுக்காம தான் உங்களோட நெருங்கி வந்தேன். அப்புறம்
அடுத்து 68 எஸ்பி ஒரே
நல்ல வேலையா போச்சு, இன்னைக்கு நீ காப்பாத்திட்டே நீ.
சசிகலி 70 ரூபா சொல்லுப்பா. கேளு கேளு 77 ரூபா 77 ரூபா 77 ரூபா 77 ரூபா.
77 ரூபா சேப்பு.
உங்களுக்கு எபிசோட் தனியாக ஓட்டு. ஒரு அடி ஒரு அடி காசு கேட்கறது லாஸ்ட் கேளு கேளு 25 6 7 8 9 30 30 ராணி.
கேமா ஒரு 10 கிலோ.